Hello viewers, இது உங்கள் கலைக்களஞ்சியம் யூடியூப் சேனல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. இன்னும் நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஈரோடு எஸ். செந்தில்குமார். பொது தலைப்பான மானுடம் மறந்த மாண்புகள் என்ற தலைப்பின் கீழ் நான் தேர்வு செய்துள்ள உபத்தலைப்பு பொதுநலம் மறந்த சுயநலம். இதோ எனது கவிதை. இருளும் ஒளியும் போல பொதுநலமும் சுயநலமும் இயல்பானதுதான். பொதுநல ஒளியை விழுங்கி சுயநல இருள் நீள்வதுதான் வேதனை. யாருக்கும் கொடுக்காதே, நீ மட்டும் சாப்பிடு என்று சொல்லி அனுப்பும் போது ஊன்றப்படுகிறது சுயநலத்தின் முதல் விதை. தேடி வந்த உறவினர்கள் சின்னஞ்சிறு வீடுகளில் தங்கி ஒன்றாய் கூடி மகிழ்ந்ததுண்டு. விரிந்து கிடக்கின்றன மாளிகைகள், ஆனால் உறவுகளும் உள்ளங்களும் மட்டும் ஏனோ சுருங்கி போய்விட்டன என்று. அடுத்தவர் பணத்தை அறுவடை செய்ய தங்களது மூளையை உரமிட்டு வளர்க்கிறார்கள். அடுத்தவர் பணத்தை அறுவடை செய்ய தங்களது மூளையை உரமிட்டு வளர்க்கிறார்கள். அடுத்தவர் முதுகில் ஏறி ஆகாயம் தொட நினைக்கிறார்கள். உழவோட்டி வாழும் பூமியில் களவாடி பிழைக்கிறார்கள். மனசாட்சி ஏதுமின்றி கலப்படம்தான் புரிகிறார்கள். உழவோட்டி வாழும் பூமியில் களவாடி பிழைக்கிறார்கள். உழவோட்டி வாழும் பூமியில் களவாடி பிழைக்கிறார்கள். மனசாட்சி ஏதுமின்றி கலப்படம்தான் புரிகிறார்கள். கபட நாடகமாடி கழுத்தறுத்து விட்டு கௌரவம் என்று மார்தட்டி கொள்கிறார்கள். கள்ளிப்பால் கொடுத்ததெல்லாம் அந்த காலம். தன் சுகத்துக்காக மகளின் கருமுட்டை எடுத்து விற்பது இந்த காலம். மோகம் தலைக்கேறிவிட்டால் மொத்தமும் மறந்து விடுகிறது. ஆம், கோழிகளும் சேவல்களும் குஞ்சுகளை புசிக்கும் கொடிய கலிகாலம் இது. வரமொன்று வேண்டி இறைவனை காண சென்றால் சிரம் தன்னை நீட்டி அவனை மறைப்பவர்கள் இங்கு ஏராளம். அன்னதானம் பெருகையிலே என் தலைக்கு மேலே நீளும் தட்டுகளால் எனக்கும் அல்லவா நடக்கிறது அன்னாபிஷேகம். அடியெடுத்து வைக்காமலேயே முன்னுக்கு செல்லும் அதிசயமெல்லாம் காத்திருக்கும் வரிசைகளில் அடிக்கடி அரங்கேறுவதுண்டு. அரசியலில் மட்டுமல்ல, பேருந்துக்குள்ளும் நிகழும் நாற்காலி சண்டை.
பஞ்சபூதங்கள் மனது வைத்தால் பூமி சுழலும், லஞ்சபூதங்கள் மனது வைத்தால்தான் எங்கள் பணிகள் முடியும். பஞ்சபூதங்கள் மனது வைத்தால் பூமி சுழலும், லஞ்சபூதங்கள் மனது வைத்தால்தான் எங்கள் பணிகள் முடியும். பணம் இருந்தால்தான் பிணம் கூட வண்டி ஏறும். மரத்து போன பொதுநலம் துளிர்க்க புயலோ பூகம்பமோ தேவைப்படுகிறது இங்கு. சுயநல தீவுகளாகிவிட்ட சமூகத்தில் அவ்வப்போது வந்து அரவணைத்து செல்கிறது அன்பின் அலை. நன்றி.